Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் பார்க்குறது, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஏசியே இல்லாமல் கரண்ட் ஒன்றும் செலவு பண்ணாமல் இந்த ஒரு ஸ்பாஞ்ச் நம்ம கையில் இருந்தால் வீடு முழுவதும் நமக்கு நல்லா சில்லுன்னு பண்ண முடியுங்க. அது எப்படின்னு பார்த்துடலாம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு நம்மளோட முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம நிறைய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணுற டைமில் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான் கண்ணில் தண்ணி வர்றது அப்படின்றது. வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்கிற அந்த வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு செகண்ட் நீங்கள் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு கிலோ கணக்கில் வெங்காயம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி கூட வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா லாங்காக அடர்த்தியாக திக்காக உங்கள் முடி வளரணுன்னா வீட்டில் இருக்கிற இந்த ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டுமே உங்கள் தலையில் நீங்கள் அதுவும் வீக்லி ட்வைஸ் நீங்கள் அதாவது வீக்லி ரெண்டு டைம் உங்கள் தலையில் அப்ளை பண்ணால் போதும். அது என்னது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நீங்களே ஷாக் ஆயிடுவீங்கங்க. ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக வேண்டிட்டு நம்ம வீட்டில் சாப்பாடெல்லாம் வடிகட்டும் போது கிடைக்கிற திக்கான கஞ்சி தண்ணி தாங்க நமக்கு தேவைப்படுது. அதுவும் ஃப்ரெஷ்ஷான கஞ்சி தண்ணி இருந்தால் அது அவ்வளோ நல்லது. ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம அலோவேரா ஜெல்லு தாங்க ஊற்ற போகிறோம். உங்கள் கையில் ஃப்ரெஷ்ஷாக அலோவேரா லீவ்ஸ் கிடச்சிருச்சுன்னா அதை நீங்கள் எடுத்து அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வீக்லி ட்வைஸ் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்கேல்பில் முடியிலெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ரிசல்ட்டு கிடைக்கும். லைவாக நான் உங்களுக்கு அது காமிச்சிட்டேன். என் பிள்ளையோட ஹேர்லேயே நான் இந்த ஒரு ரெமடி தாங்க ட்ரை பண்ணுறேன். நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிச்சு. நிறைய ஹேர் க்ரோத் வந்துருச்சு என் பிள்ளைக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த ஒரு ரெமடி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அது உங்கள் ஸ்கேல்ப்லேயும் முடியிலே அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஹேர் க்ரோத்தில் உங்கள் முடிக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு சொல்யூஷன் அதெல்லாம் போக்கிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு கேசரோல் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் சம்டைம் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செய்யும்போது அப்படி இல்லைன்னா இன்னொரு ஃபுட்டு வைக்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு கேஸ்ட்ரோல் எடுக்கும்போது ஆல்ரெடி நம்ம கீப் பண்ண அந்த ஃபுட்டோட ஸ்மெல்லு இந்த ஒரு கேஸ்ட்ரோலில் இருந்து வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு கேஸ்ட்ரோலில் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு news பேப்பர் அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பேப்பர் நீங்கள் ஜஸ்ட் ஒன்று பற்ற வச்சதுக்கு அப்புறமேட்டு அது அப்படியே அணைச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த ஒரு புகை வரும் பாருங்கள். அந்த புகையோடவே அந்த ஒரு கேஸ்ட்ரோலுக்குள்ளே போட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு செகண்டுக்கு அந்த ஒரு கேஸ்ட்ரோல் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட்டு வச்சுட்டு அந்த புகையோடவே அந்த கேஸ்ட்ரோல் க்ளோஸ் பண்ணி அப்போவே எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி பழைய ஃபுட்டோட ஸ்மெல்லெல்லாம் அந்த கேஸ்ட்ரோல் இருந்து போயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஜஸ்ட்டு தொடச்சிட்டோ இல்லைன்னா வாஷ் பண்ணிட்டோ அந்த கேஸ்ட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம். புத்தம் புதுசாகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. கிலோ கணக்கில் பூண்டு நம்ம வீட்டில் இருந்தாலும் ஈஸியாக சுலபமாக இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் நம்ம கையில் இருந்தால் உரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், அழகாக ஈஸியாக சேஃப்டி பின் நம்ம கையில் இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பூண்டு உரிச்சு எடுத்துடலாம். குழந்தைங்க கையில் கூட நம்ம கொடுத்துடலாங்க. ஈஸியாக கிலோ கணக்கில் பூண்டு கூட அவங்க உரிச்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக வேண்டிட்டு நம்ம கையில் நைஃபு மட்டுமே இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. சேஃப்டி பின்னு கூட இந்த மாதிரி பர்பஸுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. சயின்டிஃபிக்கலி ப்ரூவனான ஒரு இன்ஸ்டன்ட் மெத்தடுன்னே சொல்லாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஓடெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு ஓடு போதுங்க. எவ்வளோ சூடான கிளைமேட்டாக இருந்தாலும் ஒரு நாலு ஓடு நம்ம கையில் கிடச்சிச்சின்னா அந்த ஓடு ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி ஊற்றி உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லபடியாக உங்கள் வீடு முழுசாக குளிர்றதுக்கு, நல்ல சில்லாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு தெரிகிற மெத்தடு தான். இது தெரியிறவங்க யாராச்சும் இருந்தால் ஜஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் போட்டோன்னு தெரிய எங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீடு முழுசும் நமக்கு ஏசி இல்லாமலே கரண்ட் இல்லாமலே நல்லா குளு குளுன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதுவும் இந்த சூடான கிளைமேட்டில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான மெத்தடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த ஒரு ஸ்பாஞ்சை வச்சு நம்ம வீடு முழுவதும் நம்ம எப்படி குளு குளுன்னு அதுவும் ஏசி இல்லாமலே நிமிஷ நேரத்துக்கு நல்ல சில்லுன்னு மாற்றலாம். அதுவும் இந்த வெயில் காலத்தில் சுகமாக படுத்து தூங்குறதுக்கு, அதுவும் கம்பளி போத்தி நல்லா சூப்பராக படுத்து தூங்குறதுக்கு இந்த ஒரு ஸ்பாஞ்ச் போதுங்க. எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேங்க. அந்த தண்ணியில் நல்ல ஸ்மெல்லுக்காக கொஞ்சம் கம்ஃபர்ட் ஊற்றிருக்கேன். கம்ஃபர்ட் நம்ம பயன்படுத்துறது ஜஸ்ட் ஒரு ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணும்னா பயன்படுத்திக்கலாம், இல்லைனாலும் தேவையில்லைங்க. ஆனால் இப்படி நம்ம செய்யறதுனால நல்ல ஒரு மணமாக இருக்கும். கம்ஃபர்ட் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்த அந்த ஒரு ஸ்பாஞ்சு நம்ம இந்த தண்ணியில் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். முக்கி நல்லா முக்கி நல்லா எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த அந்த ஒரு ஸ்பாஞ்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்பாஞ்சுன்னும் போது ரொம்ப நேரத்துக்கு நம்ம வீட்டுக்குள்ளே நல்லா சில்லாக கூலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் ரெண்டாக கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அந்த ஒரு ஒரு பகுதி கட் பண்ண அந்த ஒரு பகுதி ஸ்பாஞ்சு நான் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் டிப் பண்ணும்போது நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் செய்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் நல்லபடியாக அந்த தண்ணி முழுசும் இந்த ஒரு ஸ்பாஞ்சு அப்சர்வ் பண்ணும். நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அப்படியே விட்டுக்கோங்க. அந்த தண்ணி இருக்கிற தண்ணி எல்லாமே அந்த ஒரு ஸ்பாஞ்சு எப்படி அப்சர்வ் பண்ணி மேலே வருது பாருங்கள். இதே மாதிரியே நமக்கு இன்னொரு ஸ்பாஞ்சு கூட இதே மாதிரியே நமக்கு நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்காக விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா அந்த ஒரு கம்ஃபர்ட் தண்ணியை இந்த ஸ்பாஞ்சு அப்சர்வ் பண்ணிருச்சு. அதே மாதிரி இன்னொரு ஸ்பாஞ்சும் எடுத்து நல்லபடியாக நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டா போதுங்க. இருக்கிற மிச்ச தண்ணி அந்த ஒரு ஸ்பாஞ்சு கூட அப்சர்வ் பண்ணிட்டு பாருங்கள், அந்த பவுலே எம்டி ஆயிருச்சு. எல்லா தண்ணியும் இந்த ரெண்டு பீஸ் ஆஃப் ஸ்பாஞ்சும் நல்லபடியாக அப்சர்வ் பண்ணிருச்சுங்க. இதுக்கப்புறமேட்டு இந்த ரெண்டு ஸ்பாஞ்சும் நம்ம கீப் பண்ண போகிறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்க. நல்லா ஓவர் நைட்டு, நான் நைட்டு தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். ஓவர் நைட் நான் இதுக்குள்ளே வைக்க போகிறேங்க.
நல்லபடியாக ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இதை பயன்படுத்துவோம். இந்த ஒரு ஸ்பாஞ்சு போதுங்க, வீடு முழுசும் அவ்வளோ அழகாக நமக்கு கூல் பண்ணி கொடுத்துரும், நல்லா சில்லாக பண்ணி கொடுத்துருங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம கடையில் ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது கிடைக்கிற அந்த ஒரு பாத்திரம் தாங்க நான் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்துக்கு சைடாக நம்ம இந்த மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் போடணும். அந்த ஹோல்ஸ் போடுறதுக்காக வேண்டிட்டு நல்லா நைஃபு கொஞ்சம் சூட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம இப்படி வச்சு கொடுத்தாலே போதுங்க, ஈஸியாக நமக்கு ஹோல்ஸ் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒன்று ஜஸ்ட் ஒரு த்ரெட் போட்டு நம்ம ஒன்று கட்டி எடுக்கணுங்க. பாருங்கள், அவ்வளோதான். ரெண்டு ஹோல்ஸை நான் இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸாக போட்டு எடுத்துகிட்டு அது ரெண்டு பாத்திரத்துலேயும் ஈக்குவலாக ரெண்டு சைட்லேயும் ஒரே மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கயிறு எடுத்து நான் கட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் ஆக வேண்டிட்டு வச்சுருந்த அந்த ஸ்பாஞ்ச் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, நல்ல ஒரு மணங்க. ஏன்னா நம்ம கம்ஃபர்ட் யூஸ் பண்ணதுனாலேயே. கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணும்போது வீடு முழுசும் நமக்கு நல்ல நறுமணமாகவே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு ஸ்பாஞ்சு நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரத்துக்குள்ளே தாங்க நம்ம வச்சு கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு ஃபேனோட பின்னாடி இந்த மாதிரி நீங்கள் கட்டி விட்டுக்கோங்க. ஃபேனு ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் கழித்து நீங்கள் ரூம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல கூலிங்காக இருக்கும். நம்ம ஃபேனுக்கு பின்னாடி நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு ஸ்பாஞ்சு கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் கட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் ரூமுக்குள்ளே நீங்கள் ஃபேன் ஆன் பண்ணி விட்டுட்டு கதவை க்ளோஸ் பண்ணி ஒரு அரை ஹவர் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணால் காஷ்மீரில் குளிர்ற மாதிரி அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ரிசல்ட்டும் அது மாதிரியே நல்ல கூலிங்காக இருந்துச்சு அப்படின்னு ரிசல்ட்டு கொடுத்த ஒரு அருமையான ஒரு ரெமடி தான் இங்கே இது. நிறைய பேருக்கு இன்றைக்கி ட்ரை பண்ணி வயரில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு அருமையான டிப்புங்க இது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமேட்டு ஏசி பயன்படுத்தி அப்படி இல்லைன்னா ஃபேனு நைட்டு ஃபுல்லாக ஆன் பண்ணி வச்சுட்டு கரண்ட் பில்லு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்ற பிரச்சனையே இருக்காது. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்த ஒரு மெத்தடே ட்ரை பண்ணி பார்க்க வைங்க. அப்படி உங்களுக்கு இந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஏசி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போட்டு மறக்காம ஒன்று தெரிய வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒன்று ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.